ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கம்மாயில் வந்து இருபது நாளைக்கு முன்னாடி வெள்ளரிக்காய் பயிரிட்டு இருந்தோம். அதை பார்க்கத்தப்ப போயிட்டு இருக்கோம். என்னோட இருபது நாள் ஆச்சு. வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த லொக்கேஷனுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கரைக்கு இந்த சைடு இருக்கோம். நம்ம இந்த கரைக்கு அந்த சைடு போகணும். பாருங்கள், இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஓடையில் தண்ணி இருக்குது. இந்த கரையை கடந்து நம்ம அந்த சைடு போனால் தான் நம்ம தோட்டத்துக்கு போக முடியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணி வந்து இப்போ ஓரளவுக்கு வத்திருச்சு. எவ்வளோ தூரம்னு பாருங்கள். அந்த மலையிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த பக்கத்தில் இருக்க ஏரியா தெரியுங்களா? அது வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து வெள்ளரிக்காய் தான் பயிரிட்டிருப்போம். இப்போ நான் இறங்கி உள்ளே போயிட்டுருக்கேன். இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது. ஒரு இடத்துல கல் வேறு இருக்கும். அதுதான் தம் வீடியோ எடுக்க தம்பிகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்த்து வாடா தம்பி, உள்ள கல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஒரு இடுப்பு வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. வெள்ளரிக்காய் விதை போடும்போது கழுத்து வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. உங்களுக்கு ட்ரெஸ்ஸை பார்த்தாலும் நினைஞ்சிருக்கேன் எவ்வளோ தூரத்துக்கு நனைஞ்சிருக்குன்ட்டு. கரெக்டாக இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம கரையை கடந்து இந்த சைடு வந்தாச்சு. வந்து இப்போ இது வந்து எம்மா காடு கிடையாது, நம்ம அத்தை காடு தான். அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே நம்ம வந்து வெள்ளரிக்காய் தான் பயிரிட்டிருக்கோம். இவங்க வந்து வெள்ளரிக்காவும் ப்ளஸ் உளுந்தம்பயிர் வந்து உள்ளே வந்து ஊடு பயிராக பயிரிட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீ கம்மாயில் எப்பவுமே வெள்ளரிக்காய் போட்டால் நல்ல ஒரு க்ரோத் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடி வந்து நம்ம தோட்டத்தில் போடுறதோட கம்மாயில் போடும்போது நல்லாவே ஈல்டும் இருக்கும், நல்லாவே செடி வளரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் தண்ணி நின்று அது வத்தின வரவும் நம்ம விதை போடுவோம். அதன் காரணமாக தான் அந்த மாதிரி நல்லா இருக்கும். மற்றபடி என்னென்னா, வெளியிலேருந்து எல்லாமே சத்துக்கள்லாம் அரைச்சி வந்து ஒரே இடத்துல தங்கி அது வந்து வத்துறதுனால இங்கே வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்தாச்சு. இது வந்து நம்ம பெரியம்மா காடு, பக்கத்தில் இருக்கிறது நம்ம காடு. இப்போ நீங்கள் எங்கள் பெரியம்மா காடை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நமக்கு வந்து பெரியம்மா ரெண்டு காடாக தனியாக பிரிச்சிருக்காங்க. அவங்க வந்து பார்த்து எப்படி போட்டிருக்கான்னு பாருங்கள். நமக்கு முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க வெள்ளரிக்காய் செடி போட்டுட்டாங்க. நம்ம அதுக்கப்புறம் போட போகிறோம், போட்டுட்டோம்.
கரெக்டாக நேர் நேராக போட்டிருக்காங்க. ஒரு அடி விட்டு ஒரு அடி பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்கனால எப்படி எவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரே நேர் நேராக நேர்கோட்டில் போட்டிருக்காங்க. செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு நாள் ஆச்சு பெரியம்மாவுக்கு. நமக்கு இருபது நாள் ஆயிருக்கு. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளாக வெள்ளரிக்காய் வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பாருங்கள், இது வந்து பெரியம்மா காடு, இது வந்து நம்ம காடு. அவங்க செடிக்கு நம்ம செடிக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். ஏன்னா நம்ம பத்து நாள் லேட்டாக போட்டதுனால அப்படி இருக்குது. அவங்க பத்து நாளைக்கு முன்ன ஒரு பத்து நாள் சொல்ல முடியாது, ஒரு நாலு ஒரு பத்து நாளுக்குள்ளே அதில் போட்டிருக்காங்க. நம்ம செடி இப்போதான் வந்து ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்குது. இன்னும் கொடி போடலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கம்மாயில் வந்து தண்ணி வந்து ஒரு சைடாக வற்றி போயிட்டே இருக்கும். மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி அப்படியே வற்றி கொஞ்சமாக வற்றி போயிட்டே இருக்கும். நம்ம வந்து பள்ளக்காடு, அவங்க வந்து மேடாக இருக்கிறதுனால அவங்க வந்து போட்டாங்க. நம்ம வந்து வெள்ளரிக்குள்ளே வந்து அவங்க உளுந்தம்பயிர் போட்டிருந்தாங்க, நம்ம தட்டா பயிர் போட்டிருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு உளுந்தம்பயிர் தட்டைப்பயிர் வேணும்னா வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நாங்கள் கொரியரில் போட்டு அனுப்பிச்சி விட்றோம். இப்போ வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்கும். ஆயிரம் ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து வெள்ளரி தான் பயிரிடுவாங்க. அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து அத்தை போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து வெள்ளரிக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பெரியம்மா போட்டிருக்காங்க, இன்னும் பத்து நாள் வர ஆரம்பிச்சிடும். அப்படியே வத்த வத்த போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து அவங்க பத்து நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காங்க, நம்ம பத்து நாளைக்கு அடுத்து போட்டிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்பயும் கொஞ்சம் சின்ன சின்ன செடியாக அப்படி போட்டுக்கிட்டே போயிடுவாங்க. பத்து நாள், எட்டு நாள், ஏழு நாள், அஞ்சு நாள், மூணு நாள், ரெண்டு நாள், இன்னைக்கு போட்டிருக்கிறது, நேற்று போட்டிருக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன செடியை அதையும் பாருங்க. அது இந்த வீடியோ கீழே கா காட்டுறோம் பாருங்க. இப்போ வந்து தெரியுதுங்களா, இது வந்து நம்ம தோட்டத்தில் போட்டிருந்தது இப்போ நல்லா இருக்கு. இப்போ வந்து அதுக்கப்புறம் போட்டது பாருங்க செடியை. அந்த செடிக்கும் இந்த செடிக்கும் டிஃப்ரெண்ட்டை பாருங்க. அந்த சைடு போட்டது ஃபுல்லாக நல்லா பெருசு பெருசாக இருக்குது, வெள்ளரிக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு அந்த சைடு போட்டது. இது வந்து இப்போ போட்டதுனால கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுக்கு அதுக்கப்புறம் போட்டது பாருங்க, இது இப்போ போட்டிருக்காங்க. போட்டு ஒரு அவ்வளோதான், ஒரு அஞ்சு ஆறு ஆறு நாள் இருக்காது, ஒரு பத்து நாள் இருக்கும், பத்து பன்னெண்டு நாள் இருக்கும். அதுக்கப்புறம் போட்ட செடியாக பாருங்க. இது ஒரு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் அந்த மாதிரி கம்மியாக போயிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் போட்டதும் பாருங்க, அப்படியே சின்ன சின்னதாக போயிட்டே இருக்கு. செடிகள் வந்து சின்ன சின்னதாக போட்டுகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த தூரத்தில் தண்ணியாக இருக்கிறது ஃபுல்லாக வத்த வத்த செடியை போட்டுகிட்டே வருவாங்க. கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு செடியை பாருங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாக இருக்கும் இது முளைச்சு. இந்த இந்த ஏரியா பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து வெள்ளரிக்காய் தான் போடுவாங்க. ஒரு நாளைக்கு வந்து பத்து லட்சம் காய்க்கும் மினிமம் பத்து லட்சம் காய் வந்து ஏற்றுமதி ஆகும். பாருங்க, அந்த தண்ணி தெரியுதுங்களா? தண்ணி வரைக்கும் ஃபுல்லாகவே வத்தனை ஃபுல்லாகவே ஃபுல்லாக வெள்ளரிக்காய் தான் போடுவாங்க, மற்ற எதுவுமே போட மாட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து வெள்ளரிக்காய்ன்றது அவ்வளோ அருமையாக வரும். ஏன்னா அந்த வெளில வெளியில உள்ள சத்துக்கள்லாம் அரைச்சி ஒரு கம்மாயில நின்று அந்த தண்ணியெல்லாம் குடிச்சு இருக்கிறதுனால எந்த செடி போட்டாலும் நல்லா வளரும். ஆனால் நாங்கள் வெள்ளரிக்காய் தான் அதை அதிகமாக பயிரிடுவோம். யாராவது ஒரு சிலர் தான் வேறு ஏதாவது பயிரிடுவாங்க. இந்த ஏரியாவில் ஒரு நாளைக்கு வந்து பத்து லட்சம் காய் வந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க குறைஞ்சது. அதிகபட்சமாக எவ்வளோனா ஏற்றுவாங்க, பத்து லட்சம்லேருந்து இருபது லட்சம் அந்த மாதிரி ஏற்றுமதி ஆகும். தெரியுங்களா, மிஷினை வச்சு களை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இப்போ இனிமேல் போட்டு போயிட்டு இருக்கிறதுனால அது இப்போ தான் மிஷின் வச்சு களை எடுத்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் எடுக்காம போட்டிருக்காங்க. இது வந்து முன்னாடி போட்டவங்க வந்து வெள்ளரிக்காய் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை அதையும் பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செடியை பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி எப்படி பராமரிச்சிருக்கான்னு பாருங்கள். கம்மாயை பொறுத்தளவு வெள்ளரிக்காய் போட்டால் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற காட்டில் போடுறத காட்டியும் இந்த காட்டில் போடுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். மற்ற காட்டில் ஏதாவது ஒரு உரம் போட்டாங்கன்னா அதை அரிச்சு அடுத்த காட்டுக்கு போயிடும், அதுக்கு அடுத்தா போயிடும், அப்புறம் ஓலையில் போய் கம்மாயில போய் அப்படி போய் தங்கிரும். ஆனால் கம்மாயில போடும்போது எல்லாமே இந்த இடத்துல வந்து நிற்கும். சத்துக்கள் உரம் எல்லாமே இங்கே வந்து நிற்கிறதுனால நல்லாயிருக்கும். சரி, காயெல்லாம் பாருங்க எவ்வளோ வந்து சூப்பரானு பாருங்க. இந்த இடத்துல காய் வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நாட்டு ரகம் வந்து நிறைய இடத்துல கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வீடியோ கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. சென்னையில் ஏரியாலாம் இந்த மாதிரி காய் கிடைக்கிறது இல்லை சொல்கிறாங்க. எல்லாமே சாம்பார் காயாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம காய் வந்து நாட்டு ரகம் காய் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். எங்களை சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் நிறைய உரையை வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் எங்களை பற்றி ஏதாவது நிறைய குறை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. இந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளரிக்காய் வேணும்னா வீடியோக்களை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு எங்கிட்ட எல்லாரும் வந்து வெள்ளரிக்காய் விதை கேட்குறீங்க, இப்போதைக்கு எங்கிட்ட கிடையாது. கண்டிப்பாக அந்த சீசனில் எடுத்து வைக்கிறோம். தேவைப்படுறவங்க ஒரு மூணு மாதம் கழித்து எங்கள் நான் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தரோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.